அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது கந்தர் அனுபூதி பாடல் பத்து. கார்மாமிசை காலன் வரிற்கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடியத்தொடு வேலவனே. கரிய எருமை கடாவின் மீது அமர்ந்து அடியேனின் உயிரை பறிக்க யமன் வரும்பொழுது அதற்கு முன்னதாகவே அழகிய தோகையை உடைய மயிலின் மீது வந்து எம் உயிரை காப்பாற்றும் எம்பெருமானே. தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடு வேலவனே. மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட மார்பினை உடையவரே. வலாரி எனப்படும் இந்திரனின் விண்ணுலகத்திற்கெல்லாம் விரோதியாகிய சூரபத்மனை அழிப்பதற்காக தனது வேலாயுதத்தை வீசிய திரு முருகப்பெருமானே
என்று முருகப்பெருமானை போற்றுகிறார் அருணகிரிநாதர்.